நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தோம்னா பன்றிக்கறி வறுவல், சாப்பாடு, ரசம், தாளித்த தயிர் இதெல்லாம் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டிஷ்ஷெல்லாம் அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி கிரைண்டர் யூஸ் பண்ணி இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஊற்றாமல் நம்ம நவீன இயந்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விழுதாக்கி தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
நம்ம சொல்லக்கூடிய பொருள்கள் வந்து இவ்வளோ போட்டால் போதும் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க டேஸ்ட்டு வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம சொல்லக்கூடிய பொருள்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. அளவுகள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் மாறுபடுத்திக்கலாம்.
தேவையான பொருட்கள்: அரிசி,
பன்றிக்கறி,
தண்ணீர், கரம் மசாலா, கறி மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சீரகம், மிளகு, கடுகு, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், கடலை எண்ணெய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், தயிர்,
கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, கேரட்.
ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஓரளவுக்கு களைஞ்சிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் நமக்கு நல்லா சாப்பாடு உபரியாகும். அப்படிங்கிறதுனால நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம அரிசி ஊற வச்சிடலாம்.
அடுத்ததாக நமக்கு தேவையான அளவு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா குறுக்கு நெடுக்குமாவே நம்ம கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்தது நமக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதை பார்த்திங்கன்னா நம்ம நெட்டு வாக்கில் கட் பண்ணால் தான் இந்த மாதிரி குறுக்கோட்டத்தில் ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி எடுத்து நம்ம நெட் நெட்டாக மட்டும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அதை பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா க்ளீன் பண்ணி நம்ம நவீன இயந்திரத்தில் போட்டு ஓரளவுக்கு லைட்டாக விழுதாக்கிக்கலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயும் எடுத்து அதிலே போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற 3 மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 50% மஞ்சோட்டி நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக சீரகம், மிளகு, வரமிளகாய் இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இடிச்சிக்கிட்டு ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
அடுத்தது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து லைட்டாக சூடாகணுன்னே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு வந்து கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடுகு எடுத்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் நமக்கு தேவையான அளவு இதோடு ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வரப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரல நம்ம ஓரளவு கிளறிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வந்து தேவைப்படுற அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப அளவுக்கு நம்ம வரமிளகாயை முழுசு முழுசாக போட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்தனோடனே பார்த்திங்கன்னா நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம லைட்டாக வந்து ஃப்ளேமை குறைச்சிடலாம். குறைச்சிட்டு ஓரளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம், அடிப்பிடிக்காத அளவுக்கு. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற பொருள்கள் எல்லாம் வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷன் வரலும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இந்த கண்டிஷன் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற பன்றிக்கறியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பன்றிக்கறியை இதோட ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்புடைய ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். கறியை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி சுண்டுற வரையிலும் நம்ம வந்து கறியை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலா ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கரம் மசாலா, அடுத்தது மட்டன் மசாலா, அடுத்தது கறி மசாலா, கொத்தமல்லி தூள், இதெல்லாம் ஆட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கறியிலிருந்து பிரிஞ்சு வந்த தண்ணி வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவு ஸ்டவ்வில் வந்து ஃப்ளேம் வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நல்லா கொதித்து கறி வேறு வரலும் வெயிட் பண்ணலாம். அப்பப்போ ஒரு ஒரு சமயத்தில் வந்து நம்ம தேவைக்கேற்ப கிண்டி விட்டால் போதுமானது. தண்ணி நல்லா கொதித்து கறி வந்து ஒரு 75% வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து டேஸ்ட் பார்த்தோன்னா இங்கே எது எது பத்தலையோ அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து நமக்கு எந்தெந்த டேஸ்ட் பத்தலையோ அதெல்லாம் வந்து தேவையானதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான பொருட்கள்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லாவே ஓரளவுக்கு ட்ரை ஆகி ஒரு கிரேவி கண்டிஷன் வர வரையிலும் நம்ம அவ்வப்போது கிளறி விட்டுக்கிட்டு அடுப்பை வந்து ஒரு ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம எரிய விடலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷனில் நமக்கு தேவையான புதினா மற்றும் கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிடலாம்.
அடுத்தது நம்ம களைஞ்ச அரிசி எடுத்துக்கலாம். அந்த அரிசி வந்து நம்ம எவ்வளோ வந்து ஊற வச்சோமோ அதை நம்ம வந்து ஒரு பங்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி வச்சு நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். மூடி வந்து ஒரு 2 விசில் வர வரலும் வெயிட் பண்ணலாம். 2 விசில் வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம குக்கரை கீழே இறக்கி வச்சிடலாம். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைசலை வந்து நல்லா கரைச்சி அந்த கரைசலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த கரைசலில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தக்காளி நல்லா பழமாக எடுத்து நாம் அதை நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எவ்வளோ தூரம் நம்ம கையில் வந்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதுமானது. அடுத்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வந்து லைட்டாக சூடேறணுன்னே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வைக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடுகு எடுத்து அதில் போட்டு நல்லா வெடித்து பொரிஞ்சு வர வரையிலும் நம்ம ஓரளவுக்கு லைட்டாக கிளறிக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் மூணையும் சேர்த்து இடித்து வச்ச விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, இந்த வரமிளகாய் மூணும் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வர வரலும் நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக விட்டோம்னாலும் அடி பிடிச்சிக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைசல் அதோடு சேர்த்து நம்ம தக்காளியையும் கரைச்சி வச்சுருப்போம். அந்த கரைசலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு பார்த்திங்கன்னா உப்பு மற்றும் ரசப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். லைட்டாக சூடு இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு பெருவெங்காயத்தை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரசம் ரெடி. ரசம் வந்து நம்ம எப்பயுமே அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. மேக்ஸிமமே பார்த்திங்கன்னா ஒரு முட்டை கொதி வர அளவுக்கு தான் நம்ம வந்து ரசத்தை கொதிக்க விடணும். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புதினா மற்றும் கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்கிடலாம்.
ஆஃப் பண்ணி அப்படியே.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் லைட்டாக சூடேறணுன்னே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடலை எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடுகு சேர்த்து நம்ம அதை நல்லா வெடித்து வர வரையிலும் லைட்டாக பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர வரலாம் லைட்டாக கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அதற்கு இடைப்பட்ட கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன கேரட் எடுத்து ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிற பச்சை மிளகாவை இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஃபுல்லாகவே ஸ்லிம் பண்ணிடலாம். ஸ்லிம் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி விட்ட தயிர் ஓரளவுக்கு நல்லாவே சூடேறி இருக்கும். இதுவே இந்த பதத்துக்கு போதுமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தூளாக்கி வச்சுருக்கிற கேரட் வந்து அதோடு சேர்த்து உடனே இறக்கிற வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளித்த தயிர் ரெடி. தாளித்த தயிர் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடாக இருந்தால் மட்டும் போதுமானது. நம்ம ஸ்டவ்விலிருந்து இறக்குறப்ப புதினா மற்றும் கொத்தமல்லி ஆட் பண்ணால் போதுமானது. நண்பர்களே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பன்றிக்கறி வறுவல், சாப்பாடு, ரசம், அதோடு வந்து தாளித்த தயிர் இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட் எடுத்து இனிமேட்டுக்கு நம்ம சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.